அருப்புக்கோட்டை பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் seeman பேசும்போது vadivelu பாணியிலான காமெடியை வைத்து தமிழக அரசின் பால்வளத்துறையை மிகவும் கடுமையாக சாடியிருந்தார். இதோ அந்த வீடியோ.
ஏண்டா நீர் வெப்பமாக தடுக்க தர்மாக்கோல் விட்ட சயின்டிஸ்டுகள் தான்டா நம்ம ஊர்ல. கடல்ல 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 மீன் வளத்தை பெருக்க சட்டியில மீன் குஞ்சு குஞ்சு விட்ட அமைச்சர்களா இருக்காங்கடா நம்ம ஊர்ல. கடல்ல கடல்ல மீனை பெருக்க, மீன் உற்பத்தி, மீன் வளத்தை பெருக்க, தம்பி சிரிக்காத தம்பி, பேர சொல்லணுமா? சட்டியில சட்டியில வச்சுக்கிட்டு மீன் எடுத்துக்கொண்டு கடலுக்குள்ள, கடல் ஒரு வேகமா வந்து காரி துப்பிட்டு போகுது. சிக்கருமம். இது மீன் வளம். கால்நடை மேய்க்க, அது மேய்க்கிறது, அது கால்நடை. பாலே இல்ல, மாடே இல்லாம பால் விற்கிது ஒரு அரசு, அதுக்கு பால் வளத்துறை. அப்பா என் பங்காளி vadivelu சொல்ற மாதிரி இப்பவே கண்ணை கட்டுதே அப்படிங்கிற மாதிரி. ஆனா நீங்களும் என்னை கண்டுக்கிறதா இல்ல, நானும் உங்களை விட்டு போறதா இல்ல.